நம்ம கரூரில் டீமாக ஜெர்சி வேணும், அது குவாலிட்டியாக இன்டர்நேஷ்னல் ஃபேப்ரிக்ஸில் வேணும், அது தமிழ்நாடு லெவலில் நிறைய டீம்ஸ் யூஸ் பண்ணுற பிராண்டட் ஜெர்சி வேணும்னா இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. ஜெர்சி மட்டும் இல்லாமல் medals, gym balls, gym bags, sports equipment, shoes, shields, மெடல்ஸ்னு low ப்ரைஸில் ஹை குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. எங்கன்னு சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம Little Karur பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரூர் இபி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் தனலட்சுமி பேங்க்குக்கு அண்டர் கிரவுண்டில் லொக்கேட்டாக இருக்க கடை தான் Vgo sports equipments and garments. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் டீமுக்கு ஏற்ற மாதிரி ஜெர்சி, ட்ராக்ஸ், டிஷர்ட்ஸ், ட்ரௌசர்ஸ், ஷார்ட்ஸ்னு எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. கிரிக்கெட்டில் போத் ஸ்டிச்டு அண்ட் டென்னிஸ் பாலுக்கு ஏற்ற மாதிரி பால், க்ளவுசஸ், ஸ்டெம்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ்னு எல்லாமே வச்சிருக்காங்க. வாலிபால், ஃபுட்பால், கேரம் போர்டு, அதுவும் மேட் கேரம் போர்டுலாம் இவங்க கிட்ட மட்டும்தான் மக்களே இருக்கு. அத்லெட்டிக்ஸ்க்கு தேவையான hurdles, yoga mat, sports shoes வெரைட்டிஸ்ல jogging, athlete, spike ஷூஸ்னு நிறைய வெரைட்டிஸ்ல அவைலபிள் இருக்கு. கார்ப்பரேட் ஈவெண்ட், ஸ்கூல் காலேஜஸ்க்கு தேவையான ஷீல்ட்ஸ், மெடல்ஸ், ட்ராஃபீஸ்னு எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. யூனிக்கான டை மெடல்ஸ்லாம் இவங்க கிட்ட மட்டும்தான் மக்களே இருக்கு. இவங்க கரூர் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு டிஷர்ட், ட்ராஃபீஸ், மெடல்ஸ்னு எக்கச்சக்கமான ஆர்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் லிட்டில் கரூர்னு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக 15% வரையும் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு விகோ ஸ்போர்ட்ஸை விசிட் பண்ணுங்க மக்களே. பாய்.